நெல்லூர் கிராமம் கண்ணுக்கு அழகாக இருந்தது. எங்கு பார்த்தாலும் பச்சை பசேல்னு கண்ணுக்கு தெரிஞ்சது. அங்க இருக்கிற மனுஷங்களும் கடின உழைப்பாளிகள். காலை முதல் இரவு வரை வயல்ல வேலை செஞ்சுதான் அவங்க வாழ்க்கைய ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்துல குமார் மற்றும் லட்சுமி ஒரு ஏழை குடிசையில வாழ்ந்தாங்க. அவங்க கூட அவங்க மாமியாரும் மாமனாரும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் மிகவும் கடின உழைப்பாளிகள். அதிகாலை முதல் அந்தி சாயும் வரை வயல்வெளிகளில் வேலை செஞ்சு அதில் கிடைக்கும் கொஞ்ச வருமானத்தை வச்சு அவங்க வாழ்க்கைய நடத்தி வந்தாங்க. அந்த ஊர்ல ஒரு பெரிய ரொம்பவும் ஃபேமஸான ஒரு பிரியாணி கடை இருந்தது. அந்த கடை பழசுதான், ஆனா அந்த பேரு ரொம்ப தூரம் பிரபலமா இருந்துச்சு. அந்த கடையில கிடைக்கிற சிக்கன் பிரியாணி சுவை அப்படி இருக்கும். வெளியூர்ல இருந்தெல்லாம் சாப்பிட வருவாங்க. ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. பிரியாணி விலை ரொம்ப ரொம்ப அதிகம். இதனால ஏழை மக்கள் பிரியாணி சாப்பிட முடியாத நிலைமை இருந்துச்சு. ஒரு மாலை வேளையில வேலைய முடிச்சிட்டு குமாரும் லக்ஷ்மியும் வீட்டிற்கு வந்துகிட்டே இருந்தாங்க. அப்போ அந்த ஊர்ல புகழ்பெற்ற பிரியாணி கடையில இருந்து காத்துல மிதந்து வந்த மசாலாவின் வாசனையும் சிக்கன் வாசனையும் லக்ஷ்மியின் மூக்க தொலைச்சிச்சு. அவ திடீர்னு நின்னுட்டா. அவ கண்ணுல ஒரு ஒளி தெரிஞ்சிச்சு. அவள் இப்படி சொன்னா,
குமார், உனக்கு தெரியுமா, எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும்.
என்று தன் ஆசையை மெதுவாக வெளிப்படுத்தினாள்.
அத இதென்ன, நீ இதுவரை சொல்லவே இல்லையே.
அதை எப்படிங்க நான் சொல்லுவேன்? பிரியாணி தான் ரொம்ப விலை உயர்ந்ததாச்சே. அதான் இதுவரை நான் சொன்னதே இல்ல.
அட, அப்படி என்ன விலை இருக்க போகுது? நூறு இருநூறு ரூபாயை தாண்டாது. இன்னைக்கு உன்னோட ஆசை நிறைவேறட்டும். நீ இங்கே இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நிஜமாவா? ஆனா உன்கிட்ட எவ்ளோ காசு இருக்கு?
என்கிட்ட நூறு ரூபாய் தான் இருக்கு. ஆனா அது போதுமானதா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு தன் மனைவியின் ஆசையை நிறைவேற்ற நினைத்த குமார் தன்னிடம் இருந்த நூறு ரூபாயுடன் கடைக்குப் போனான். அங்கு பணக்காரர்கள் பிரியாணியை ருசித்துக் கொண்டிருந்தனர். குமார் கடைக்காரர்கிட்ட போனான். அந்த பிரியாணி வாசனையோ மூக்கத் தொலைக்கிற அளவுக்கு இருந்துச்சு. அவன் கடைக்காரர்கிட்ட இப்படி கேட்டான்.
அண்ணா, ஒரு பிளேட் சிக்கன் பிரியாணி எவ்வளவு?
ஆனால் அங்கிருந்த கடைக்காரர் மிகவும் ஆணவத்துடன் பேசினார்.
அரை பிளேட் பிரியாணி ஐநூறு ரூபாய், ஒரு பிளேட் ஆயிரம் ரூபாய்.
குமார் அத கேட்டதுமே ரொம்ப ஷாக் ஆயிட்டான்.
என்னது, அரை பிளேட் பிரியாணி ஐநூறு ரூபாயா? அதுல என்ன தங்கத்தையா கலக்குறீங்க? எவ்வளவு விலை சொல்றீங்க? காசு இல்லனா இங்க எதுக்கு வர? போ, போய் ஓரமா நில்லு. காசு இல்லாத ஏழைகளுக்கு இங்க இடமில்லை.
ஏய், இவன முதல்ல வெளிய அனுப்புங்க. இவன் பக்கத்துல இருந்தாலே வாட அடிக்குது. எங்களால நிம்மதியா சாப்பிட முடியல.
அப்படின்னு சொல்லி குமாரை அவமானப்படுத்தி அனுப்புனாங்க. அங்கிருந்த மற்றவர்களும் அவனை பார்த்து கேலி செய்து சிரித்தனர். குமார் அவமானத்தால் கூனிப் போயிருந்தான்.
கண்களில் நீருடன் வெளியே வந்தான். லட்சுமி தூரத்திலிருந்து பார்த்து கேட்டாள்.
என்னாச்சு, ஏன் பிரியாணி வாங்கலையா?
குமார் மனசு தளர்ந்து போய் இப்படி சொன்னான்.
கடையில கூட்டம் ரொம்ப அதிகம், பிரியாணியும் தீந்து போச்சு. நம்ம வீட்டுக்கு போலாம்.
பரவாயில்லப்பா, இன்னொரு நாள் வாங்கிக்கலாம் விடு.
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் எப்பவும் போல சமைச்சு சாப்பிட்டாங்க. அன்னைக்கு நைட் அவனுக்கு தூக்கமே வரல. அவன் வானத்தை பார்த்தபடி யோசிச்சுக்கிட்டே இருந்தான்.
இந்த பிரியாணில அப்படி என்னதான் இருக்கு? ஏன் நம்மளால அதை ஒரு நாளும் சாப்பிட முடியாதா?
என்ற கேள்வி அவன் மனத வாட்டியது. அன்னைக்கு நைட் அவனுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அவங்க வீட்டுல பிரியாணி செஞ்சு சாப்பிடுற மாதிரி. மறுநாள் காலையில நல்ல குளிர்ந்த காத்து வீசுச்சு. லாக்ஷ்மிக்கு உடம்பு முடியல.
குமார், எனக்கு உடம்புக்கு முடியல, நான் இன்னைக்கு வயலுக்கு வர முடியாது.
பரவாயில்ல லக்ஷ்மி, நீ ரெஸ்ட் எடு. வேலையை விட உன் உடம்பு தான் முக்கியம்.
அப்படின்னு சொல்லிட்டு குமார் வயலுக்கு போனான். நாள் முழுக்க வேலை செஞ்சு களைச்சு போய் ஒரு மரத்துக்கு அடியில உக்காந்தான். மறுபடியும் அதே யோசனை வந்துச்சு. கையில ஒரு காசும் இல்ல.
எப்படி லக்ஷ்மியோட ஆசையை நிறைவேத்துறது?
அப்போ அங்க ஒரு பாட்டி குச்சிய ஊனிட்டு குமார் பக்கத்துல வந்தாங்க.
என்னப்பா தம்பி, வானத்தை பாத்துட்டு இருக்க? நீ சாப்பிட்டியா?
இல்ல பாட்டி, நான் இன்னைக்கு எதுவும் கொண்டு வரல.
பரவால்லப்பா, நான் இன்னைக்கு ஏழைங்களுக்காக பிரியாணி செஞ்சிருக்கேன். வா, வந்து சாப்பிடு.
என்ன, ஏழைங்களுக்கான பிரியாணியா? அப்படின்னா என்ன பாட்டி?
முதல்ல சாப்பிடுப்பா, அப்புறம் பேசிக்கலாம்.
அந்த பாட்டி குமாருக்கு அந்த பிரியாணிய பரிமாறினாங்க. குமார் முதல் வாய சாப்பிட்ட உடனே அவன் கண்ணுல ஒரு பிரகாசம் தெரிஞ்சது.
பாட்டி, பிரியாணி சூப்பரா இருக்கு. சாதமும் உதிரியா இருக்கு. ஆஹா, என்ன ருசி! அந்த பெரிய கடையில கூட இப்படி ஒரு ருசி இருக்காது போலயே. இதுல என்னென்ன சேர்த்தீங்க?
தம்பி, நான் நான் சிக்கன் எல்லாம் சாப்பிட மாட்டேன்பா. அதான் அதுல உருளைக்கிழங்கு போட்டு செய்வேன். தம்பி, பிரியாணிங்கிறது வெறும் அரிசியும் கறியும் இல்ல, அது ஒரு கலை. முக்கியமா சாப்பிடுறவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த அன்பு தான் ரகசியம்.
பாட்டி, இந்த பிரியாணி செய்ய எவ்ளோ செலவாகும்?
ரொம்ப எல்லாம் செலவாகாதுப்பா, இருபது ரூபாய் தான் செலவாகும். முக்கியம் என்னன்னா, கடையில வாங்குற பாக்கெட் மசாலாவை விட நம்ம கையால அரைக்கிற சீரகம், மிளகு, ஏலக்காய்க்கு சக்தி அதிகம். அதனால எல்லாம் வீட்லயே தயாரிச்சு பிரியாணி செஞ்சா நல்லா இருக்கும்.
பாட்டி, நீங்க எனக்கு இத கத்துக் கொடுப்பீங்களா?
அதுக்கு என்ன, கத்து தரேன்பா, வா என் வீட்டுக்கு.
அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி தன்னோட சின்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. அங்க பிரியாணி எப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடுத்தாங்க.
மசாலா எல்லாம் கடையில வாங்காம நீயே வீட்ல அரைச்சு செய்யணும். அப்புறம் அரிசிய ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். நெருப்பு ரொம்ப அதிகமா இருக்கக்கூடாது தம்பி. தம் போடும்போது அந்த ஆவி வெளியே போகக்கூடாது. அப்பதான் மசாலா ஒவ்வொரு அரிசிக்குள்ளேயும் இறங்கும். ஒரு மணி நேரம் தம்ல இருந்தா உன் பிரியாணி ரெடி.
குமார் எல்லாத்தையும் கவனமா கேட்டு குறிப்பெடுத்துக்கிட்டான்.
சாயங்காலம் குமார் பாட்டி கொடுத்த பிரியாணியுடன் வீட்டுக்கு போனான்.
லக்ஷ்மி, இங்க பாரு, உனக்காக பிரியாணி கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா? எப்படி? எவ்வளவு விலை கொடுத்து வாங்குன?
குமார் அங்கு நடந்ததை சொல்லி பிரியாணி செய்ய சொல்லிக் கொடுத்த பாட்டையும் பத்தி சொன்னான். லட்சுமி அந்த பிரியாணிய சாப்பிட்டு இப்படி சொன்னா.
அப்பா, இந்த பிரியாணி ரொம்ப சுவையா இருக்கு. குமார், இதே மாதிரி நம்ம தயாரிச்சு குறைஞ்ச விலையில ஏழைகளுக்காக நம்ம கொடுக்கலாம். அப்பதான் ஏழைகளும் இத சாப்பிட முடியும்.
முதல்ல நாளைக்கு போய் நான் ஒரு பிரியாணி கடை தொடங்க போறேன். முப்பது ரூபாய்க்கு பிரியாணி கொடுக்க போறேன். அப்பதான் ஏழைகளும் எல்லாரும் பிரியாணி சாப்பிட முடியும். இனி யாரும் பசியோட இருக்கக்கூடாது.
அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் தூங்கவே இல்ல. நைட் ஃபுல்லா கனவு கண்டுட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு கண்ணுல ஒரு ஒளி தெரிஞ்சது. அடுத்த நாள் காலையில குமார் எல்லா வேலையும் முடிச்சு ஒரு பிரியாணி செஞ்சா. குமாரோட அம்மாவும் அப்பாவும் கூட காய்கறி நெருக்கிறது, மசாலா அரைக்கிறது, இது போன்ற எல்லா வேலையும் செஞ்சு குமாருக்கு உதவி செஞ்சாங்க. பிரியாணி வாசனை வீடு முழுக்க பிரவுச்சு. லட்சுமி ரொம்ப சந்தோஷப்பட்டா.
உங்க இந்த பிரியாணி வாசனையிலே தெரியுது, இந்த பிரியாணி தான் இன்னைக்கு ஊர் முழுக்க பேசப்படும்.
இன்னைக்கு எல்லாருக்கும் நிரூபிப்பேன், ஏழைகளோட பிரியாணி அந்த பிரியாணிக்கு ஒன்னும் குறைஞ்சதில்லன்னு. அன்னைக்கு என்னை எவ்வளவு அவமானப்படுத்தி அனுப்பினாங்க, அதுக்கு நான் இன்னைக்கு சரியான பதில் கொடுக்கணும்.
அடுத்த நாள் குமார் அந்த தள்ளுவண்டியை எடுத்துக்கிட்டு பிரியாணி விக்கப் போனான்.
வாங்க வாங்க, வெறும் முப்பது ரூபாய்க்கு சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி வாங்குறவங்களுக்கு ரெண்டு முட்டையும் சேர்த்து தரோம். வெறும் முப்பது ரூபாய் தான். வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்க.
அப்படின்னு சத்தம் போட்டு வித்துக்கிட்டு இருந்தான். அப்போ மக்கள் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அங்கிருந்த ஒருத்தர் கேட்டாரு.
என்ன முப்பது ரூபாய்க்கு பிரியாணியா? ஒருவேளை பழைய சோத்த கொடுத்துருவேனோ? என்னது முப்பது ரூபாய்க்கு பிரியாணியா? இது ஏமாத்து வேலை போல இருக்கு. இல்லனா முழு சிக்கன் முட்டை நீங்க சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க காசு கூட கொடுக்க வேண்டாம். அப்படியா? சரி, ரெண்டு பிளேட்டு கொடு, சாப்பிட்டு பாப்போம்.
குமார் ஆசையோட ரெண்டு பிளேட் பிரியாணிய பரிமாறினான். மக்கள் சாப்பிட்ட உடனே அவங்க கண்ணு பிரகாசமாச்சு.
ஆடடா, என்ன பிரியாணி இவ்ளோ சுவையா இருக்கே! இது முப்பது ரூபாய்க்கு பரவாயில்ல. இந்த சுவை விலை அதிகமான பிரியாணில கூட இல்ல. இதுல மசாலாவும் அரிசியும் சம அளவுல நல்லா இருக்கு. நல்ல சுவையா இருக்கு.
கொஞ்ச நேரத்துல குமாரோட கடைக்கு கூட்டம் கூடிருச்சு.
ஒரு பிளேட் பிரியாணி கொடுங்க, எனக்கு ஒரு பார்சல் கட்டி கொடுங்க.
ஒரு மணி நேரத்துல எல்லா பிரியாணியும் காலி ஆயிடுச்சு. குமாரோட முகத்துல சந்தோஷமும் பெருமையும் தெரிஞ்சது. அப்பதான் அங்க வந்த காஸ்ட்லியான பிரியாணிக்காரர் கோவமா இப்படி கேட்டாரு.
என்னது, முப்பது ரூபாயில இந்த மாதிரி பிரியாணியா? இது எப்படி சாத்தியம்?
குமார் சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னா.
அண்ணா, நாளைக்கு கடைக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு பிளேட் கொடுக்கறேன், நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
அப்படின்னு சொன்னா. சாயங்காலம் வீட்டுக்கு குமார் திரும்பி போறப்ப லட்சுமி இப்படி கேட்டா.
என்னங்க, இன்னைக்கு எப்படி போச்சு கடையெல்லாம்?
நல்லா போச்சு. கிராமம் முழுக்க இன்னைக்கு நம்ம பிரியாணி கதை தான். எல்லாரும் கேட்டாங்க, எப்படி முப்பது ரூபாய்க்கு இவ்ளோ சுவையான பிரியாணி கொடுக்க முடியும்னு.
இங்க பாருங்க, அப்ப நான் சொன்னது உண்மைதானே? அன்போட சமைக்கிற சாப்பாட்டுல தான் எல்லா சுவையும் இருக்கு. இனி நம்ம எல்லா கஷ்டமும் தீந்துரும்.
இன்னைக்கு எனக்கு கிடைச்ச முதல் வெற்றி என்னன்னு தெரியுமா? இன்னைக்கு கிராமத்துல இருந்த ஏழை மக்கள் அனைவரும் பிரியாணி சாப்பிட்டாங்க. அவங்க வாழ்க்கையில சாப்பிட முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்த பிரியாணிய இன்னைக்கு நான் எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டேன். அதுதான் என்னோட மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்த நாள் காலையில அவங்க குடும்பமா போய் குமாரு லட்சுமி எல்லாரும் குடும்பமா போய் அந்த பாட்டிக்கு நன்றி சொல்லிட்டு வந்தாங்க. அந்த பாட்டி சொல்லிக் கொடுத்த ஒரு பிரியாணி இவங்க வாழ்க்கையே மாறிடுச்சு. அதுக்கு நன்றி கடனா இருப்பேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அடுத்த நாளிலிருந்து குமாரோட கடை ஏழைகளின் பிரியாணி கடையா மாறிடுச்சு. மக்கள் அங்கு சாப்பிட மட்டும் வரல, அவங்களுக்குள்ள கலந்திருந்த மனிதநேயம், அன்பு எல்லாத்தையும் பகிரவும் வந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லா வீடியோவையும் பாருங்க.